பண்டிகை நாளில் வந்து நம்ம வாழைப்பழம் நிறையா வாங்கிட்டு வந்துடுவோம் இல்லையா? அப்போ வந்து நமக்கு அது மீந்துடும். அப்போ வந்து அதையே சாப்பிட்டுட்டு இருக்க முடியாதில்ல. அதனால் வந்து இதில் வந்து அல்வா செய்யலாம். நான் வந்து இன்றைக்கி கம்பு பச்சரிசி எல்லாம் போட்டு குழிப்பணியாரம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, வாழைப்பழம் போட்டு குழிப்பணியாரம் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு கப் அளவுக்கு நான் வந்து பச்சரிசி போட்டிருக்கேன். ரேஷன் பச்சரிசி தான் போட்டிருக்கேன். இதை நல்லா கழுவிக்கணும். நான் அரை கப்பு அளவுக்கு டப்பாவால் தான் நான் ரெண்டு டப்பா போட்டிருக்கேன். இதுவும் வந்து அரை கப் அளவு வரும். இதுலேயும் நான் ரெண்டு ரெண்டு டம்ளர் அளவுக்கு நான் போட்டுக்கிறேன், ரெண்டு கப் அளவுக்கு. இது வந்து ஒரு கப்பு அரிசி மா அரிசி ஒரு கப்பு வந்து கம்பு. நல்லா தண்ணி விட்டு நல்லா கழுவிக்கோங்க. ஒரு நாலஞ்சு வாட்டி வந்து நல்லா தேய்ச்சி கழுவிக்கோங்க. கம்பில் இருக்கிற தூசி, அரிசியில் இருக்கிற தூசி எல்லாம் போகட்டும். நம்ம தண்ணி விட்டோம் அப்படின்னா கம்பும் அரிசியும் அப்படியே தெ கண்ணாடி மாதிரி தெரியணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா கழுவிக்கணும். அப்போ தான் நமக்கு நல்லா இருக்குமே. இது வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறட்டும். கம்பும் ஊறுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அரிசி வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் கூட ஊறிட்டும் பச்சரிசி. இருந்தாலும் நமக்கு வந்து அது ரெண்டு மணி நேரம் ஊறணும். அப்போ தான் நமக்கு வந்து சாஃப்டாக கிடைக்கும். இது வந்து நான் ஒரு தேங்காய் எடுத்திருக்கேன், சின்ன தேங்காய் தான். அது வந்து பல்லு பல்லாக எடுத்துகிட்டு அதை நான் மிக்சி ஜாரில் போட்டுக்கிறேன். இப்போ ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. ரெண்டு மணி நேரம் கழித்து நான் உங்களுக்கு காட்டுறேன். அது மிக்சி ஜாரில் போட்டு அது தனியாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் வந்து நான் ஒரு நாலு அஞ்சு அஞ்சு வாழைப்பழம் கிட்ட எடுத்திருக்கேன். அந்த வாழைப்பழத்தையும் நான் அது கூடயே சேர்த்து போட்டு அரைச்சிக்க போகிறேன். இதில் வந்து இந்த கப்பில் தான் நான் ஒரு ரெண்டு கப்பு எடுத்துக்கிட்டேன் அரிசி, ரெண்டு கப்பு வந்து கம்பு எடுத்துக்கிட்டேன். அதுக்கு வந்து ஒரு க ஒரு க ரெண்டு கப் அளவுக்கு சாதம் எடுத்துக்கிறேன், வடித்த சாதம். ஒரு கப்பு அரிசிக்கு அரை கப்பு அளவுக்கு சாதம் போட்டுக்கணும். நான் ரெண்டு கப்பு எடுத்திருக்கேன். அதனால் வந்து ஒரு கப்பு நான் போட்டிருக்கேன். அதனால தான் அதே அளவு அதுலேயே வந்து நான் அளந்து காட்டுறேன். அந்த டப்பாவாலேயே நான் அளந்து காட்டுறேன். இப்போ வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ அதையும் எடுத்து ஒன்றா கலந்துக்கலாம். சாதம், கம்பு, அரிசி. இதில் வந்து வாழைப்பழத்தையும் இது கூடயே புட்டு போட்டுக்கலாம். நான் ஒரு அஞ்சு வாழைப்பழத்துக்கிட்ட நான் எடுத்துக்கிறேன். கம்பு நிறையா இருக்குது. கம்புக்கு வந்து நமக்கு வாழைப்பழம் அதிகமாக வேணும். வெறும் அரிசி மட்டும் போட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு ரெண்டு வாழைப்பழம் இருந்தாவே போதும் ஒரு கப்புக்கு. நான் வந்து கம்பு வந்து அது கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். அதனால் வந்து நான் இன்னும் ஒரு மூணு வாழைப்பழத்தையும் சேர்த்து போட்டுக்கிறேன். மொத்தம் அஞ்சு வாழைப்பழம் நான் சேர்த்து இதில் போட்டிருக்கேன். இது வந்து நல்லா வந்து இதில் நான் வந்து நான் சர்க்கரையெல்லாம் போட போகிறதில்ல. சர்க்கரை போடாமல் வெறும் தேங்காய் மட்டும்தான் போட்டிருக்கேன். தேங்காய், சாதம், கம்பு, வாழைப்பழம், அரிசி இது வரைக்கும் தான் போட்டு நான் அரைக்க போகிறேன். கம்பு இது முதல்ல வந்து இந்த தேங்காயை வந்து அரைச்சிக்கலாம். இதை வந்து அரைச்சி நான் எடுத்துட்டேன். இப்போ வந்து இந்த கம்பு, வாழைப்பழம், அரிசி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு இதை கொஞ்சம் அரைச்சிக்கலாம். நான் சின்ன ஜாரில் அரைக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக தான் அரைக்க முடியும். நான் எல்லாத்தையும் அரைச்சிட்டு காட்டுறேன். நான் எல்லாத்தையுமே வந்து நான் அரைச்சிட்டு உங்களுக்கு அப்புறமே காட்டுறேன். நான் வந்து இதில் கம்பும் அரிசியும் நான் போட்டிருக்கேன். இதை வந்து தேங்காய் தேங்காய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். தண்ணி விட்டே தேங்காய் அரைச்சிக்கலாம். தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. பெரிய ஜாராக இருந்ததுன்னா நம்ம ரெண்டு தடவை போட்டாவே சரியாக போயிடும். இது சின்ன ஜாருன்றதுனால ஒரு நாலஞ்சு வாட்டி போட்டு அரைக்கணும். அதனால தான் நான் அரைச்சிட்டு காட்டுறேன் அப்படின்னு சொன்னேன். இதை நம்ம கையை விட்டு நல்லா உள்ளே இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி விட்டு கூட அலசி ஊற்றிக்கலாம். இந்த சின்ன கிண்ணத்தில் பத்தலை, அதனால் நான் பெரிய கிண்ணத்தில் நான் மாற்றிக்கிறேன் மாவை. இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு போட்டிருக்கேன். ஏன்னா நமக்கு உப்பு வந்து நம்ம பழம் இருக்குது, ரெண்டாவது பச்சரிசியில் வந்து உப்பு அதிகமாக போயிடுச்சுன்னா சாப்பிட பிடிக்காது. அதனால் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். இது வந்து ப்ளெயின் தோசையாக ஊற்றிக்கலாம், இல்லை குழி பணியாரம் நம்ம கார பணியாரம் மாதிரியும் பண்ணிக்கலாம். நான் இதில் வந்து சர்க்கரையெல்லாம் போடலை, வெல்லம் போட்டு கூட இதில் வெள்ளைப்பாகு எடுத்து கூட நம்ம தோசையாகவும் சுட்டுக்கலாம், ஆப்பமாகவும் சுட்டுக்கலாம். நான் வந்து ஆப்பம் ஆப்பத்துக்கு கொஞ்சமாக மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம ஆப்பத்துக்கு நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் இதே மாவு தான் நான் ஆப்பம் சுடும்போது நான் அதையும் காட்டுறேன் உங்களுக்கு. நான் பாதி மாவு வந்து ஆப்பத்துக்கு எடுத்து வச்சுருக்கேன். பாதி மாவு வந்து இதில் வெங்காயம், கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்புலாம் தாளித்து போட்டு இது குழி பணியாரம் மாதிரி நான் செஞ்சு காட்டுறேன். ப்ளெயின் தோசையும் ஒன்று ஊற்றி காட்டுறேன். இது எப்படி வந்து இது வந்து புளிக்கணுன்றது கிடையாது, புளிக்காமலே நம்ம செஞ்சுக்கலாம். நான் வந்து அரைச்சிட்டு அந்த பாதி மாவை வந்து நான் ஃப்ரிட்ஜில் உடனே வச்சுட்டேன். மீதி மாவு தான் இப்போது குழி பணியாரமும் தோசையும் ஊற்ற போகிறேன். அது எப்படி வந்திருக்கு அப்படின்றதையும் நீங்களும் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வந்து தவா நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ வந்து நான் ப்ளெயின் தோசை தான் ஊற்றுறேன். இதில் வந்து வேறு எதுவும் சேர்க்கல. அவ்வளோ சூப்பராக வரும். நம்ம நம்ம இஷ்டத்துக்கு நம்ம தேய்ச்சி விடலாம். ஆனால் மாவு வந்து நல்லா நைஸாக வந்து நம்ம அரைச்சிக்கணும். இது கூட வந்து நான் நெய் விட்டுக்கிறேன். நீங்கள் எண்ணெய் வேணும்னாலும் கூட விட்டுக்கலாம். என்கிட்ட நெய் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் நெய் விட்டுருக்கேன். நெய் விட்டால் இன்னும் நல்லா வாசமாக இருக்கும். கம்பு வாசனம்னு இருக்கும், தேங்காய் போட்டிருக்கோம், அது கூட நெய்யும் சேர்த்து நம்ம கலந்து சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நான் ஒரு தோசை தான் உங்களுக்கு ஊற்றி காட்டுறேன் நான். இப்போ ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டுட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் இந்த தோசையை திருப்பிக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வந்து நல்லா பொன்முருவலாகவும் வேணும்னா இன்னும் கூட கொஞ்சம் நைஸாக தண்ணி தண்ணி கொஞ்சம் அதிகமாக விட்டு இன்னும் கூட நைஸாக ஊற்றிக்கலாம். நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கிறேன் ஒரு கடாயில். இதில் வந்து நான் தாளித்து கொட்ட போகிறேன். தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் குழி பணியாரம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் விட்டுருக்கேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டிருக்கேன். கடலப்பருப்பு ஒரு டீஸ்பூனு, உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூனு, பச்சை மிளகா ஒரு நான் ரெண்டு பச்சை மிளகாய் நான் போட்டுக்கிறேன். கருவேப்பிள்ளையை வந்து ஒரு கொத்து போட்டுக்கிறேன். பச்சை மிளகா வந்து நல்லா நைஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்களா. நான் எல்லாம் நைஸாக கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நமக்கு வந்து கடலைப்பருப்பு வந்து நல்லா வந்து வெந்து வரணும், அதாவது வதங்கி வரணும்.
இது கூட வந்து வெங்காயம் வந்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று, அதுவும் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். இது கூட வந்து ஒரு பாதி கேரட்டு வந்து நான் துருவி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு கேரட்டு வேண்டான்னா நீங்கள் சேர்த்துக்க தேவையில்லை. நான் கேரட்டு போட்டால் இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேரட்டு போட்டிருக்கேன். ஏன்னா வாழைப்பழம் போட்டிருக்கோம், அதில் கொஞ்சம் இனிப்பு இருக்கும். கேரட் இருந்துச்சுன்னா இதில் கொஞ்சம் இனிப்பு இருக்கும். அதனால தான் நான் சர்க்கரை போட்டு அரைக்கல. இது கூட வெங்காயம் பச்சை மிளகாலாம் சேர்ந்துறதுனால இன்னும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இனிப்பும் காரம் அப்படி இருக்கும். நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவே இருக்கும். இது கூட வந்து நமக்கு சட்னி கிட்னி எதுவுமே தேவையில்லை. இதில் ஒரு கொத்து கருவேப்பிலையை கொத்தமல்லியை பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். மாவு கூட நான் க கலந்துட்டேன். நான் தாளித்து தாளிக்கிறத வந்து நான் மாவு கூட மாவில் கொட்டி நல்லா கலந்துட்டேன். அது கூட வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழையை சேர்த்துருக்கேன். இப்போ நான் வந்து குழிப்பணியாரம் கடாய் வச்சுருக்கேன். அதில் வந்து நெய் விட்டுருக்கிறேன் நான். இதில் வந்து நான் சோடா மாவுலாம் போடலை. சோடா மாவு போட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் உப்பிவை தான் வரும். நான் சோடா மாவு போடாமலே நான் இன்றைக்கி சுட போகிறேன். அது வந்து நல்லா சாஃப்டாகவே இருக்கும். உங்களுக்கு சோடா மாவு போட்டோம் அப்படின்னா மேலே எலும்பி வந்திருக்கும். அது ஒரு அதுதான் இதில் இருக்காது. கம்புன்றதுனால வந்து அது கொஞ்சம் அமுங்கலாக தான் இருக்கும். வெறும் அரிசியில் போட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லா உப்பி வரும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம திருப்பி விட்டு திருப்பி விட்டுக்கலாம். அதை குழிப்பணியாரத்தை வந்து நம்ம திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டுட்டு தி மறுபடியும் கொஞ்சம் எண்ணெயோ நெய்யோ நீங்கள் விட்டுக்கோங்க. நீங்கள் எது நீங்கள் ஃபஸ்ட்டு யூஸ் யூஸ் பண்ணுறீங்களோ அதுலேயே அதையே நீங்கள் கடைசி வரைக்கும் யூஸ் பண்ணிக்கோங்க. நெய்யாக இருந்தாலும் எண்ணெயாக இருந்தாலும். நான் மேலே கொஞ்சோண்டு நெய் போட்டுக்கிறேன். போட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி இருக்கட்டும். இப்போ எடுத்துக்கலாம். இப்போ எடுத்துக்கலாம். இது கூட வந்து சட்னி வச்சு சாப்பிட்டுக்கலாம். கார சட்னி வச்சு சாப்பிட்டுக்கலாம். தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஆனால் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி கார சட்னி தான் பண்ணியிருக்கேன். இந்த கார சட்னி வந்து வெறும் வெங்காயம், தக்காளி, மிளகாய் இது மூணு மட்டும்தான் போட்டு அரைச்சிருக்கேன். தாளிப்பெல்லாம் நான் எதுவும் கொடுக்கல. தாளிப்பு இல்லாமலே இந்த சட்னி வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.